அனைவருக்கும் வணக்கம். முன்பெல்லாம் இயற்கையான முறையில் பயிரிட்டு விவசாயம் செய்து நல்ல ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டது. ஆனால் இன்றைய அறிவியல் உலகம் வர்த்தக லாபத்திற்காக உணவுப் பொருட்களின் நிறம், அளவு போன்றவற்றை மேம்படுத்த பளபளப்பாகவும் கெட்டு போகாமலும் இருப்பதற்காக நிறைய ரசாயனங்களும் பூச்சிக்கொல்லிகளையும் பயன்படுத்துகின்றனர். இந்த காரணத்தால் நமக்கே தெரியாமல் நமது உடலில் நாள்பட நாள்பட நிறைய எதிர்மறை மாற்றங்களும் உடல்நலக் குறைவும் நோய் பாதிப்புகளும் ஏற்படுகின்றன. இது அவரவர் வயதிற்கு ஏற்ப உடல் நலத்தில் தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. இதில் குழந்தைகள் தான் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றனர் என்பதுதான் வேதனை. காய்கறி மற்றும் பழங்களில் பூச்சிக்கொல்லி மருந்தை அடிப்பதால் ஏற்படும் அபாய விளைவுகளை பார்ப்போம். குழந்தைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள். பல ஆய்வுகளின் முடிவில் பூச்சிக்கொல்லி பயன்படுத்தி தயாரிக்கும் காய்கறிகளை உண்ணும் குழந்தைகளுக்கு அவர்களின் உடலில் உள் பாகங்களில் வளர்ச்சியில் குறைபாடு ஏற்படுகிறது என்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடு. முக்கியமாக பூச்சிக்கொல்லி அடிக்கப்படும் உணவுப் பொருட்களில் ஊட்டச்சத்துக்கள் மிகவும் குறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் குழந்தைகளுக்கு சிறு சிறு குறைபாடுகள் நிறைய ஏற்படுகிறது. பார்வை குறைவு. முன்பெல்லாம் 60-70 வயதை தாண்டினால்தான் கண் பார்வை குறைபாடு ஏற்படும். ஆனால் இப்பொழுது 5 வயது 10 வயது குழந்தைகளை போதிய ஊட்டச்சத்து இன்றி பார்வை குறைபாடினால் பாதிக்கப்படுகின்றனர். கர்ப்பிணி பெண்கள். பூச்சிக்கொல்லி அடிக்கப்பட்டு தயாரிக்கப்படும் பாதுகாக்கப்படும் உணவுகளை கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டு வந்தால் அது கருவை பாதிக்கும் என்றும் இதனால் கருவில் வளரும் குழந்தைக்கு குறைபாடுகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நினைவாற்றலை பாதிக்கும். தொடர்ந்து நெடுங்காலமாக பூச்சிக்கொல்லி அடிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை உட்கொண்டு வந்தால் நினைவாற்றல் குறைபாடு, மூளையின் செயல்திறன் குறைபாடு, மூளையில் சேதம் ஏற்படுதல் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. அதிகமாக பூச்சிக்கொல்லி அடிக்கப்படும் உணவுப் பொருட்கள்: கீரை வகைகள், உருளைக்கிழங்கு, கேரட், வெள்ளரி, பச்சை பீன்ஸ், காலிஃபிளவர், தக்காளி, சர்க்கரை வள்ளி, கத்தரிக்காய், பிராக்கோலி, காளான் போன்ற அன்றாடம் பயன்படுத்தும் உணவுகளில் தான் அதிகம் பூச்சிக்கொல்லி பயன்படுத்தப்படுகிறது. ஆர்கானிக் காய்கறிகள். பூச்சிக்கொல்லிகள் அடிக்கப்படாத ஆர்கானிக் காய்கறிகள் தான் உங்கள் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது, முக்கியமாக குழந்தைகளுக்கு. எனவே முடிந்தவரை காய்கறிகள் வாங்கும்போது உழவர் சந்தை போன்ற இடங்களில் சென்று வாங்குங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.